வா முருகேசா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வீட்டுல நல்லா இருக்காங்களா? உட்காரு. எல்லாரும் நல்லா இருக்கோம் சார். நீங்க நல்லா இருக்கீங்களா? தீபாவளி வருதுல்ல சார், அதான் பூமாரிக்கு சீர்வரிசை கொடுத்துக்கிட்டு தல தீபாவளி இல்ல எல்லாத்தையும் அழைச்சிட்டு போலான்னு வந்தேன் சார். இதை எங்க வைக்க சார்? இங்க இங்க இறக்கி வைங்க, பார்த்து இறக்கி வைங்கப்பா, பலகாரம்லாம் இருக்கு, நொங்கிடாம. என்ன முருகேசா, எதுக்கு இதெல்லாம்? நமக்குள்ள என்னடா ஃபார்மாலிட்டிஸ்? இல்ல சார், பெண் குழந்தைக்குன்னு சில சீர்வரிசை நம்ம செஞ்சுதான் ஆகணும். அவங்களுக்கு எவ்வளவு தான் புருஷன் வீட்டுல செஞ்சாலும் தாய் தகப்பன் வீட்டுல செஞ்சாதான் ஒரு திருப்தி இருக்கும்னு சொல்லுவாங்க எங்க அம்மா. இல்ல உங்களை எதுவும் சொல்லல சார், பொதுவா உள்ள பழமொழியே சொல்லுங்க. என் பிள்ளைக்கு நான் செய்யறத செய்யணும்ல சார். அப்படியா? சரிப்பா சரி, நீ செய்யற கட்ட நீ செஞ்சுட்டு போ. எனக்கு பெண் குழந்தைங்க இல்ல, அதனால எனக்கு அதெல்லாம் பத்தி தெரியலப்பா. போன் எதுவும் பண்ணிட்டு வரக்கூடாதாடா? இல்ல சார், இங்க வரணும்னு நினைக்கல. சாயந்தரத்துக்கு அப்புறம் தான் காமாட்சியும் கூட்டிட்டு வரலாம் ரெண்டு பேரும் நினைச்சிருந்தோம். அப்புறம் பார்த்தா வீட்டுல பலகாரம்லாம் செய்யணும், அது இல்லாம அம்மாவோட அக்கா வேற வந்திருக்காங்க. ஒரு ஆள் இருந்தா அவங்களுக்கு சௌரியமா சாப்பாடு வச்சு கொடுக்க முடியும். அதான் அவ சரி நீங்க போயிட்டு வாங்கன்ட்டா. அதான் சார் எதிர்பார்க்காம வந்தேன். எதிர்பார்க்காம வரணும்ல சார், அப்பதானே சர்ப்ரைஸா இருக்கும். உமரி, மஞ்சு வாங்க, முருகேசன் வந்திருக்கான். Thanks sir, எங்க கடையில பர்ச்சேஸ் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் இயரும் எங்க கடையிலேயே நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் கேட்டுக்கிறோம். Thank you. என்ன சார், தீபாவளிலாம் வந்துட்டா எல்லாரும் கண்டிப்பா வரணும். பெரிய மாப்பிள்ள, சின்ன மாப்பிள்ள, ரெண்டு மகள்க, என் பேத்தி எல்லாரும் நம்ம வீட்டுல தீபாவளி உங்களுக்கு தாட்டி சார் கண்டிப்பா வந்துடணும். அதுக்கு என்ன முடியும் சார், காலையில இங்க தீபாவளி முடிச்சுட்டு மத்தியானம் அங்க வந்துருவோம், அவ்வளவுதானே?
Hi grandpa. Grandpa மாதிரி இல்லையே, நீங்க அங்கிள் மாதிரி இருக்கீங்க. ஹாய் அங்கிள், எங்க தாத்தாவோட ஃப்ரெண்டா நீங்க?
ஏ வாண்டு, என்ன பார்த்தா உனக்கு தாத்தாவா தெரியுது, அவனை பார்த்தா உனக்கு அங்கிளா தெரியுதோ? ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே ஏஜ் தான். என்ன அவனோட நான் ஒரு 5 வயசு பெரியவன், அவ்வளவுதான். மத்தபடி பெரிய வித்தியாசம் ஒண்ணும் கிடையாது. இது யார் தெரியுமா? உங்க பூமாரி சித்தியோட அப்பா. நம்ம எல்லாம் தீபாவளிக்கு அழைச்சிட்டு போக வந்திருக்காரு.
ஓஹோ, நீங்க தானா எங்க பூமாரி சித்தியோட டாடி? எங்க பூமாரி சித்தி உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. நீங்க சின்ன பிள்ளையில எப்படிலாம் தீபாவளி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு எல்லாமே சொல்லியிருக்காங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க தாத்தா மாதிரி கிராண்ட்பா மாதிரி இல்ல, அங்கிள் மாதிரி இருக்கீங்க. உண்மையிலே. சித்தி யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க. வாங்கப்பா. என்னப்பா திடீர்னு சர்ப்ரைஸ், போன் கூட போடாம வந்திருக்கீங்க? அம்மா, அண்ணன், அண்ணி யாரும் வரலையா? மித்ரா பாப்பா எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? போய் பாத்தீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. தலை தீபாவளியில எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு அழைச்சிட்டு போலான்னு தான் வந்தேன். மித்ரா பாப்பா நல்லா இருக்கா. அன்னைக்கு பேர் வைக்கப்போ பார்த்ததுதான், அதுக்கப்புறம் நானும் போகல. கொஞ்சம் வேலை விஷயமா அலைஞ்சிட்டு தான் நான் எங்கேயும் போக முடியல. தீபாவளிக்கு தான் போய் பார்க்கணும். ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கோம். அன்னைக்கு மாரி என்ன கூப்பிட போனா கொஞ்சம் உடம்பு சௌகரியம் இல்லைன்னாங்க. 10 நாள் கழிச்சு வருவா போல. ஏய் குட்டியம்மா, என்னை பத்தி என் மகா ஒண்ணு சொல்லியிருக்காளோ? உன்னை பத்தி எனக்கு உங்க தாத்தா நிறைய சொல்லியிருக்காரு. உனக்கு தான் முதல் தீபாவளி ட்ரெஸ். இங்க வாங்க. ஹாப்பி தீபாவளி வினிதா பாப்பா. பட்டாசு எல்லாம் வைக்கும்போது ஜாக்கிரதையா வைக்கணும் என்ன? இந்தா இந்த தாத்தா உனக்கு பட்டு போட சட்டை வாங்கி கொடுத்துருக்கேன். இதை போட்டுட்டு தான் நீ எங்க ஊருக்கு தீபாவளிக்கு வரணும் என்ன?
Thank you uncle. ஐயோ, ஐயோ, தாத்தானே உங்களை கூப்பிட வர மாட்டேங்குது. நீங்க எங்க லுக்கா இருக்கீங்க. Thank you. உங்க ஊருக்கு நான் கண்டிப்பா வருவேன். இந்த பட்டு பாவாடை சட்டை கட்டிட்டு தான் வருவேன். எனக்கு ட்ரெடிஷனல் ட்ரெஸ்னா ரொம்ப பிடிக்கும் தாத்தா.
அப்படிங்கப்பா, எவ்வளவு வானம் வாங்கிட்டு வந்திருக்காரு. தீபாவளி தல தீபாவளி கொடுப்பாங்க தான், அதுக்குன்னு இவ்வளவு சீரா கொடுப்பாங்க? எப்பா எல்லாத்துக்கும் Dress, அப்புறம் என்னது மளிகை சாதனம், பட்டாசு, வேற என்னமோ பலகாரம், ஸ்வீட் பாக்ஸ். ஏ அப்பா இவ்வளவு வாங்கி கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, நல்ல புளியங்கொம்பா தான் புடிச்சிருக்காங்க. இப்பெல்லாம் புரியுது இவ்வளவு தூக்கி என் தலையில வச்சிருக்காங்கன்னு. நம்ம வீட்டுல எல்லாம் இவ்வளவு செஞ்ச மாதிரி ஞாபகமே இல்லையே. நம்ம வீட்டுல தலை தீபாவளிக்கு நம்மளையும் இவரையும் கூப்பிட்டாங்க, ரெண்டு பேருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க, அவ்வளவுதான். வேற இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலையே. ஒருவேளை இவங்க ஒரு கட்டா இருக்கலாம்.
ஹை, அம்மா புடவையெல்லாம் கட்டியிருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்காங்க புடவையில. பூமாரி சித்தி மாதிரி இருக்காங்க. அம்மா புடவை கட்டி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இப்பதான் பாக்குறோம். அம்மா லேசா புடவை கட்ட மாட்டாங்க. எனக்கு புரிஞ்சிட்டு, பூமாரி சித்திய பார்த்து இன்ஸ்பயர் ஆகி கட்டியிருக்காங்க.
நம்ம கேள்விப்பட்டது வரைக்கும் சாப்பாடுக்கே சிங்கரிக்க குடும்பம் அப்படி இப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம். ஆனா இவங்க செய்யற கட்டெல்லாம் பார்த்தா சீரும் சிறப்பும் செய்யாங்களே. நமக்கு வந்த இன்ஃபர்மேஷன் ஒருவேளை தப்பா இருக்குமா? அது தெரியாம நம்ம ஆட்டம் போட்டுட்டோமா? இருக்கலாம். சரி, இவள்கிட்ட கொஞ்சம் அடக்கியே வாசிக்கணும். நல்ல வசதி உள்ளவதான் போல இருக்கு. நானும் ஒண்ணு இல்லவா இல்லாதவ போல என்ன செஞ்சாலும் பேசாம இருப்பான்னு நினைச்சிட்டோம். அப்படி ஒன்றும் தெரியல. அப்பங்காரன் இவ்வளவு செஞ்சான்னா அண்ணன் மரம் எம்புட்டு செய்வான்.
அம்மா, அம்மா, இந்த புடவையில ரொம்ப அழகா இருக்கீங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு இன்னைக்கு. அம்மா, புடவையே எப்போ கட்டுறீங்க? புடவையில அழகா நயன்தாரா மாதிரி இருக்கீங்க. அம்மா, பூமாரி சித்தியோட அப்பா அழகா இருக்காங்க. எனக்கு தான் முதல் ட்ரெஸ் கொடுத்திருக்காங்க. இதுல பட்டு பாவாடை சட்டை இருக்கான். இத கட்டிக்கிட்டு தான் நம்ம அவங்க ஊருக்கு போய் பட்டாசு வச்சு என்ஜாய் பண்ணணுமா தீபாவளிக்கு. நம்ம எல்லாரும் தீபாவளி அங்கதான் செலிப்ரேட் பண்ண போறோம். அம்மா, எனக்கு புரிஞ்சு போச்சு. பூமாரி சித்தி விதவிதமா சாரி கட்டுறாங்க, அழகா இருக்காங்க. அது இல்லாம இந்த வீட்டுல எல்லாரும் பூமாரி சித்தி கிட்ட தான் எதுவும் கேட்பாங்க. நம்மளும் புடவை கட்டினா எல்லாரும் நம்ம பேச்சையும் கேட்பாங்க. நம்மளும் அவளை விட அழகா இருப்போம் சொல்லிதானே இந்த புடவைய கட்டினீங்க.
ஏய், என்ன ரொம்ப வாய் பேசிட்டு இருக்க? புடவை நான் எனக்கு விருப்பத்துக்கு கட்டியிருக்கேன். எவ்வளவோ கட்டியிருக்காங்கிறதுக்காக நான் புடவை கட்ட முடியுமா? அது இல்லாம புடவைங்கிறது பொதுவான விஷயம், யாருனாலும் எப்பனாலும் கட்டலாம். வந்துட்டா சரியான வாய் கூடி போச்சு உனக்கு. வெளிநாட்டுல இருக்கிற வரை இருந்த இடம் தெரியாம இருந்த இப்ப எல்லாம் சேர்த்து ட்ரிபிளா பேச ஆரம்பிச்சிட்டா, அப்படிதானே? ஆமா, உனக்கு நான் துணிமணி எடுத்துறாமே இருக்கேன். கண்டவங்க தர ட்ரெஸ் எல்லாம் எடுத்துருவியாடி? வேண்டாம்னு சொல்லி பழகணும். எது கொடுத்தாலும் கண்டாங்க கண்டாங்க அப்படின்னு வாங்கி வச்சிருது. கொண்டு காவு கையில குடுடி.
இல்லம்மா, அவங்க பேத்தியானா அதான் எனக்கு இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. இத கட்டிட்டு தான் அவங்க ஊருக்கு போகணுமா. நம்மளாம் அவங்க ஊருக்கு போவோமா, ரொம்ப நல்லா இருக்கும்.
அக்கா, இந்த புடவையில ரொம்ப அழகா தெரியுறீங்க. உங்களுக்கு மாடர்ன் ட்ரெஸ்ஸை விட புடவை தான் சூப்பரா இருக்குக்கா.
அக்கா, அப்பா தான் எடுத்து கொடுத்தாரு. மொத பேத்தி அவதானா, அதான் அவளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க அக்கா. எல்லாரும் நம்ம ஊருக்கு போவோங்க, நல்லா இருக்கும் தீபாவளி செலிப்ரேஷன். ஐ, சித்தியும் பச்சை கலர் புடவை, அம்மாவும் பச்சை கலர் புடவை. அம்மா அக்கா, சித்தி தங்கச்சி, அக்காவும் தங்கச்சியும் பச்சை கலர். சூப்பரா இருக்குது. சித்தி சித்தி, எங்க அம்மா இந்த சாரியில நயன்தாரா மாதிரி இருக்காங்கல்ல? நயன்தாரா என்ன நயன்தாரா, அதை விட ரொம்ப அழகா இருக்காங்க அம்மா. வினித்து குட்டி, அம்மா புடவையில ரொம்ப சூப்பரா இருக்காங்கல்ல? சித்தி சித்தி, எப்படியாவது அம்மாட்ட பேசி என்னையும் உங்க ஊருக்கு கூட்டிட்டு போவீங்களா தீபாவளிக்கு? எனக்கு ஆசையா இருக்கு. வில்லேஜ்ல ரொம்ப அழகா இருக்கும்ல. கண்டிப்பா கூட்டிட்டு போறேன். அம்மாவும் வருவாங்க, எல்லாரும் சேர்ந்து போய் என்ஜாய் பண்ணலாம். ஓகேவா? அங்க ஒரு குட்டி பாப்பா மித்ரு குட்டி இருக்கா, அவளையும் கூட்டிட்டு வச்சு நம்ம என்ஜாய் பண்ணுவோம். சரி சரி, இந்த ட்ரெஸ்ஸை கொண்டு ரூம்ல வச்சுட்டு வா. தாத்தா வந்து நிறைய பேசணுமா? அவங்க தாத்தா கிடையாது, அங்கிள். அங்கிள் மாதிரி இருக்காங்க. நம்ம தாத்தா மாதிரி முடியெல்லாம் நரைச்சு, மீசை நரைச்சு, கண்ணாடி போட்டு அப்படி இல்ல. அவங்க பார்க்க எங்க லுக்ல அழகா இருக்காங்க. அப்படியா? இத போய் தாத்தாட்ட சொல்லு, ரொம்ப சந்தோஷப்படுவாரு. சரி, நான் உங்க சித்து போட்ட பேசிட்டு வர்றேன். ஐயா ஜாலி, வில்லேஜ் போறோம். விக்ரம், சாப்பிட்டீங்களா? கிளம்பிட்டீங்கன்னு சொன்னீங்கல்ல அப்பவே, எங்க வந்துட்டு இருக்கீங்க? எத்தனை மணிக்கு வருவீங்கப்பா வீட்டுக்கு? அப்பா வந்திருக்காங்க தீபாவளி சீர்வரிசை எல்லாம் கொடுக்கறதுக்கு. அது இல்லாம நம்ம ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போகணும்னு வந்திருக்காரு. தலை தீபாவளி இல்லைங்க, மொத மொத நம்ம அங்கதான் செலிப்ரேட் பண்ணணும். எல்லாரும் அங்க போயிடலாம். அங்க போய் காலையில எண்ணெய் வச்சு குளிச்சு அப்புறம் தீபாவளிக்கு மோதிரமா போடுவாங்க. நீங்க புது மாப்பிள்ளை இல்ல, அந்த கட்டெல்லாம் செய்வாங்க. இது முத வருஷத்துக்கு மட்டும்தான், அப்புறம் வருஷம் வருஷம் மோதிரம் எதிர்பார்க்க கூடாது.
என்ன பூமாரி, நான் இன்னும் கிளம்பலையே. நான் வர கொஞ்சம் நேரம் ஆகும். உன்கிட்ட சொன்னேன்ல, சடன்னு கிளம்பி வர முடியாது அப்படின்னு. டைம் ஆகுமா? மாமா வந்திருக்காரா? சாப்பாடுலாம் வச்சு கொடு, நான்வெஜ் எடு சரியா? எடுத்து அப்பா மாமாக்கு நல்லபடியா சமையல் பண்ணி கொடு. மாமா இருக்க சொல்லு, நான் இன்னைக்கு இல்ல நாளைக்குள்ள வந்துருவேன்.
என்னங்க குரல் ஒரு தடுமாற்றமா இருக்கு, உடம்பு எதுவும் முடியலையா? என்னங்க ஆச்சு சொல்லுங்க. குரல் என்னமோ ஒரு மாதிரி இருக்கு, அப்ப அதை பேசுன மாதிரி இல்லையே. என்னாச்சு விக்ரம் சொல்லுங்க.
ஐயோ அதெல்லாம் இல்லம்மா, ஐஸ் வாட்டர் குடிச்சுனா அது ஒத்துக்கல, ஒரு மாதிரி இருக்கு வாய்ஸ் இல்ல, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. நான் இப்போதைக்கு கிளம்புன்னு சொன்னேன்ல அப்பதான், இப்போதைக்கு என்னால கிளம்ப முடியாதுமா. பாவம் அவங்க கை குழந்தைய வச்சுட்டு கஷ்டமா போடுறாங்க. அது இல்லாம அவனுக்கு கொஞ்சம் கான்சியஸ் இல்லாம இருக்கான். டாக்டர் ஏதோ இன்னைக்குள்ள ஏதோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் அமௌண்ட் ஆகும் போல. லவ் மேரேஜ்னால உங்களுக்கு யாருமே சப்போர்ட் இல்ல. உன்கிட்ட தான் சொல்லியிருக்கேன்ல ஆல்ரெடி. பாவமா இருக்கு பாக்குறதுக்கு. இன்னைக்கு ஒன் டே இருந்துட்டு நாளைக்கு வரேனே.
என்னங்க சொல்றீங்க? போயிட்டு நைட்டுக்குள்ள வந்துருவேன் நீங்க, அப்பதான் கிளம்பிட்டேன்னு சொன்னீங்க. இப்ப என்னடா ஒன் டே ஆகும்னு சொல்றீங்க. அதெல்லாம் முடியாது, எப்படியாவது யாரையாவது வச்சுட்டு கிளம்பி வாங்க. தீபாவளி இருக்குங்க, தலை தீபாவளி நமக்கு. அப்பா வேற வந்திருக்காரு, இப்படி சொல்றீங்க. அதெல்லாம் முடியாது விக்ரம், நீங்க கிளம்பி வந்தே ஆகணும்.
ப்ளீஸ் பூமாரி புரிஞ்சுக்க. தீபாவளி நாளைக்கு தானே, நான் இன்னைக்கு நைட்டு இல்ல அதிகாலையில கூட வந்துருவேன். வந்தனால நம்ம கிளம்பி போகலாம். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, அவங்களோட சுச்சுவேஷன் சரியில்லை, நான் இருந்தாதான் சரியாகும்.
என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? போய் பார்த்துட்டு ரூபா ஏதாவது கொடுத்துக்கிட்டு வர்றேன்னு சொன்னீங்க. இப்ப என்னடா ஒண்டே ஆகுங்க. அதெல்லாம் அவங்க பாத்துக்கிடுவாங்க. இவ்வளவு நாள் அவங்க பாத்துக்கிட்டு இல்லையா? இவ்வளவு நாள் ஆள் எதிர்பார்த்துட்டா இருந்தாங்க. அவங்க பாத்துப்பாங்க. ரூபா வேணாலும் கூட குறைய கொடுத்துட்டு வாங்க. அதை பத்தி எந்த இதுவும் இல்ல. தயவு செஞ்சு வந்துருங்க விக்ரம். நாளைக்கு வீட்டுக்கு போகணும். அங்கதான் தலை தீபாவளியே.
வர்றேன் பூமாரி, வர்றேன். நான் சொல்றேன் இல்லைங்க ஆள் இல்லைன்னு, கண்டிப்பா வர்றேன். நீ போன் எதுவும் இப்போதைக்கு போடாத, சார்ஜ் வேற இல்லையா? இங்கதான் ஹாஸ்பிட்டல் கொடுத்து ஏதாவது சார்ஜ் போடணும். நான் உன்னை கூப்பிடுறேன், சரியா? அப்போ
இங்க பாருங்க, ஒழுங்கா சீக்கிரம் கிளம்பி வந்துருங்க. நீங்க வந்தா மட்டும்தான் நான் தீபாவளிக்கு ஊருக்கு போவேன். தீபாவளிக்கு போகலைன்னா நல்லா இருக்காது. தலை தீபாவளிங்க, மாமனார் வீட்டுல எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால அவங்கள்ட்ட எதையாவது சொல்லிட்டு தயவு செஞ்சு சீக்கிரம் கிளம்பி வாங்க. இல்லையா வேற உங்க ஃப்ரெண்ட் இருக்கார்ல, அவங்களுக்கும் ஃப்ரெண்டு தானே, அவங்க எப்படியும் அவங்கள வேணா ஒன் டே அங்க இருக்க சொல்லுங்க. கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப்பா இருக்கும்ல உங்களுக்கு, ஹெல்ப்ஃபுல்லா. நம்ம தீபாவளிக்கு போயிட்டு வந்துட்டு வேணா நீங்க அங்க போய் பாத்துக்கோங்க. எப்படி, ஓகேவா?
சரி பூமாரி, நான் எவ்வளவு தூரம் சீக்கிரம் கிளம்பி வர முடியுமோ அவ்வளவு தூரம் கிளம்ப பாக்குறேன். நீ மாமாவுக்கு சாப்பாடுலாம் வச்சு கொடு, மாமா இருக்க சொல்லு, சரியா? நான் அப்புறமா கால் பண்றேன், வைக்கட்டுமா? அனிதா, சாரி அனிதா. ஐயோ எனக்கு என்ன பண்ணனே தெரியலையே, ரொம்ப கஷ்டமா இருக்கு, கில்ட்டியா இருக்கு. ஏன் அனிதா நீ இப்படி இருக்கிற சுச்சுவேஷன் எனக்கு யார் மூலமே தெரியலையே. நானும் உன்னை பத்தி எல்லார்ட்டையும் விசாரிச்சேன். ஏன் உன் கூட பிறந்த அக்கா உங்க அத்தான்ட்ட எல்லாம் கால் பண்ணி கேட்டேன். பிளைட்ல கிரஷ் ஆயிட்டு போய் இறந்துட்டா, பாடி கூட கிடைக்கல அப்படி இப்படின்னு சொன்னாங்க. கூட பிறந்தவங்க பொய்யா சொல்லுவாங்க, நானும் நம்பிட்டேன். கிட்டத்தட்ட 2 வருஷம் பைத்தியக்கார மாதிரி உன்னே நினைச்சு எல்லா எக்ஸ்ட்ரீமும் நான் போயிட்டேன். ஏதோ கடவுள் என்ன மீட்டு வச்சிருக்காரு, அவ்வளவுதான். ஆனா நீ உயிரோடு இருக்க சத்தியமா எனக்கு தெரியாது அனிதா. அதுவும் இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல என்னாலதானே உனக்கு இந்த நிலைமை. நம்ம லைஃப்ல விதி இப்படியா விளையாடணும்? கடவுளே என்ன பண்ண, நீ இப்படி இருக்கிறது என்னால சீரணிக்கவே முடியல. நீ பழைய அனிதாவா வரணும். பாவம் பெத்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? 2 வருஷமா இப்படி படுத்த படுக்கையா பார்க்கும்போது எனக்கே கஷ்டமா இருக்கு. அனிதா, நீ இங்க இருந்து எந்திரிச்சாலும் நான் போவேன், எனக்கு நீ முக்கியம்தான். அனிதா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன். எந்திரி அனிதா, எந்திரி. நீ இவ்வளவு நாள் ஹோம ஸ்டேஜ்ல இருந்தது போதும். எந்திரி அனிதா, நீ கண்டிப்பா எந்திப்ப. நீ எந்திக்காம நான் இங்க இருந்து நகர போறது கிடையாது. எந்திரி அனிதா, உன் ஆள் மனசுல நான் இருக்கேன் உண்மைனா எந்திரி, தயவு செஞ்சு எந்திரி அனிதா. போதும் அனிதா, நீ இப்படி ஊமையா படுத்ததெல்லாம். ஏன் அனிதா உனக்கு இப்படி ஒரு நிலைமை? எல்லாத்துக்கும் நான் தானே காரணம், நான் தானே காரணம். என்னால தானே நீ 3ஆம் மாடியிலே இருந்து விழுந்த. நான் இப்படி என்னால நீ இப்படி கஷ்டப்படுற எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அனிதா பிளீஸ் அனிதா, எந்திரி அனிதா, கண்ணை திறந்து பாரு பிளீஸ். நான் உன்னை பார்க்கணும், உன் கண்ணை பார்த்து பேசணும். பிளீஸ் எந்திரி. நீ தூங்கினதுலாம் போதும், நீ நடிச்சிட்டு இருக்க, எந்திரி. உன் ஆள் மனசுல நான் இருக்கிறது உண்மைனா, எனக்காக நீ 10வது மாடியில இருந்து குதிச்சது உண்மைனா, நீ இன்னைக்கு எந்திரிச்சுதான் ஆகணும். நீ எந்திரிக்காம நான் இங்க இருந்து போகவே போறது இல்ல. என் அனிதா, என் அனிதா நல்லா இருக்கணும். அனிதா பிளீஸ்மா, கண்ணை திறந்து பாரு, விக்ரம் வந்திருக்கேன். பிளீஸ் அனிதா, ஒரே ஒருக்க விக்ரம் நல்லா இருக்கியா அப்படின்னு நீ ஒரு வார்த்தை கேட்டா போதும். பிளீஸ் அனிதா, நான் கல்யாணம் ஆகி நல்லா இருக்கிற மாதிரி நீயும் நல்லா இருக்கணும். உனக்கு ஒரு லைஃப் அமையணும். அனிதா எங்க பாரு, நான் பேசுறது கண்டிப்பா உனக்கு கேக்குது, எனக்கு தெரியுது, என் மனசுக்கு புரியுது. முழிச்சு பாரு அனிதா, நீயும் லைஃப்ல நல்லா இருக்கணும்.
பார்த்து போன பார்வைகள் எல்லாம் பகலும் இரவும் கேள்விகள் கேட்கும். உயிரும் போகும், உருவம் போகுமா? தொடர்ந்து வந்த நிழல்.